ரிஷோத்சர்ஜன். பத்து கோதானம் பண்ணினா ஒரு ரிஷபதானத்துக்கு சமம், பத்து ரிஷபதானம் பண்ணினா ஒரு குதிரை தானத்துக்கு சமம், பத்து குதிரையை தானம் பண்ணா ஒரு யானையை தானத்துக்கு பண்ண சமம், பத்து யானையை தானம் பண்ணா ஒரு யாகம் பண்ணத்துக்கு சமம், பத்து யாகம் பண்றதுக்கு சமம் ஒரே ஒரு ஹரிபக்தருக்கு தன்னோட பெண்ணை கன்னிகா தானமா பண்ணி கொடுக்கறதுக்கு சமம். அதோட நிறுத்தல தாசர் உகாபோகம் இது. மேல சொல்றார், அப்படி பத்து ஹரிபக்தர்களுக்கு பத்து கன்னிகைகளை தானம் பண்றதுக்கு சமம் ஒரே ஒத்தன் தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்கறது. ஒத்தன் அம்மா தாகம்மா தாகம் அப்படின்னு சொல்லின்னு வந்தா அவனோட தவிச்ச வாய்க்கு தண்ணீர் கொடுக்கறது இவ்வளவு புண்ணியமா. அதுக்கு மேல முடிக்கிறார், அது மேல அது போல பத்து பேருக்கு தண்ணீர் கொடுக்கறதுக்கு சமம் ஒரே ஒருத்தன் அம்மா பசி அப்படின்னு வந்தா ஒரே ஒருத்தனுக்கு சோறு போடுறது புண்ணியத்துக்கு மேல புண்ணியத்துக்கு மேல புண்ணியத்துக்கு மேல ஹையஸ்ட் புண்ணியமா. அதனால நீங்க அன்னதானத்தை எடுத்துக்கலாம்.